சிம்ரன் வந்து JFW அவார்ட்ஸ்ல போய் சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், ஏன் அந்த மேடையில ஏறி அந்த விஷயத்த அவங்க சொல்லணும்?
இல்லை, எனக்கு தெரிந்து அது அவங்க ஜோதிகாவை தான் சொல்கிறாங்க. இவரை வந்து ஓவர் கம் பண்ணி நீங்கள் கைத்தட்டல் வாங்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அப்படி ஒரு கேரக்டரை அதில் பண்ணியிருக்காரு அவர். நிச்சயமாக படம் வரும்போது சிம்புக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும்.
இப்போ நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, சூர்யாவோட டவுன்ஃபாலுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி.
அப்போ கார்த்தி ஜெயிக்கிறாரு எப்படி? கார்த்தி படங்கள் ஹிட் ஆகிட்டு தானே இருக்கு, அதே ஃபேமிலி தானே.
ஸோ இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சூர்யா ஃபேன்ஸை கங்குவாலேருந்து மீட் எடுத்துருவாரா?
<laughs> தெரியல. ஆனால் கங்குவா அளவுக்கு மோசமான ஒரு படத்தை கார்த்திக் சுப்புராஜ் கொடுக்க மாட்டார். அரசியல்ல வந்து ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா நீங்க குவாட்டரும் கோழி பிரியாணியும் இல்லாம அந்த கூட்டத்தை கூட்டவே முடியாது. எல்லா கட்சிகளுக்கும் இந்த நிர்பந்தம் இன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு எதுவுமே இல்லாம ஒரு கூட்டம் கூடுதுன்னா விஜய்க்கு தான் கூடுது. அதிமுகவும் விஜயும் சேருவதாக இருந்ததை நாம வந்து அழகா பிரிச்சு பிஜேபியோட கோத்து விட்டோம். அப்ப இந்த கூட்டணி இருக்கிறதுக்கு இனிமே வாய்ப்பு இல்லை, விஜய் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப இந்த கூட்டம் பார்க்கும் பொழுது அவர் தனிமைப்படுத்தப்படவில்லை, மக்களோடு கூட்டணி வச்சிருக்காரு. உங்க அப்பா அம்மாவே நீ மதிக்கல, நீ ஒரு அட்வைஸ் பண்றியா எங்களுக்கு அப்படின்லாம் அரசியல் கட்சிகள் கேட்கும்ல. ஸோ அதுக்காக என்ன பண்றாரு, எங்க மீட்டிங் நடந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் முதல்ல முன்வரிசையில உட்கார வச்சிடுறாரு.
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ மேடை பேச்சு இல்ல ஒரு ஸ்டேஜ் ஏறி ஆக்ட்ரஸஸ் கொடுக்குற பேச்சா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆக்டர் கொடுக்குற பேச்சா இருக்கட்டும், அது வந்து பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி இஷ்யூஸ் தான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து சிம்ரன் வந்து JFW அவார்ட்ஸ்ல போய் சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், ஏன் அந்த மேடையில ஏறி அந்த விஷயத்த அவங்க சொல்லணும்?
இல்லை, எனக்கு தெரிந்து அது அவங்க ஜோதிகாவை தான் சொல்றாங்க. ஏன்னா இப்போ லைலாவா ஜோதிகாவான்னு பல பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ லைலாவை பொறுத்தளவுக்கு அவங்க இங்கே படம் நடிக்கிறதே ரொம்ப கம்மியாக, இப்படி வந்தால் கூட எந்த படத்தில் வேணாலும் அவங்க நடிச்சிடுறாங்க. அவங்க கதையெல்லாம் கேட்கறது இல்லை, என்னுடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கணுங்கிற ஸ்ட்ரக்சருக்கெல்லாம் அவங்க வரதே கிடையாது. ஆனால் ஜோதிகாவுக்கு நீங்கள் கதை சொன்னீங்கன்னா என் இமேஜுக்கு இது சரியாக இருக்கான்லாம் அவங்க பார்க்குறாங்க. இப்போ அவங்க ஆஃப்டர் மேரேஜுக்கு பிறகு பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிகாவினுடைய இமேஜ் வந்து எங்கேயுமே பாதிக்காத வகையில் இருக்கும். அப்போ அவங்க கதையை கவனமாக கேட்டு பண்ணுறவங்க. அப்போ சிம்ரனுக்கு ஒரு அட்வைஸ் அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களா தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ ஜோதிகாவும் சிம்ரனும் தான் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய போட்டியாளராக இருந்தாங்க. ஒரு படம் எந்த படம் வந்தாலும் அதில் ஒன்று ஜோதிகா இருப்பாங்க, இல்லைன்னா சிம்ரன் இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து அன்னைக்கு ஒரு பெரிய போட்டி இருந்துச்சு. அவங்க வந்து திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு பெரிய கேப் எடுத்து திரும்ப இப்போ நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க அல்லது ஏதோ ஒரு வகையில் தொழில் எதிரியாக இருந்தவங்க இன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறதுல ஒன்றும் தவறு இல்லை. அவங்க கேட்டதும் தப்பு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்டி கேரக்டரில் நடிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அது நல்லதுக்கு சொல்கிறாங்கன்னு தானே இவங்க எடுத்துக்கணும். அதையே ஒரு பெரிய குறையாக வந்து சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
ஆனா நிறைய பேர் இப்போ நயன்தாரா இதை சொல்லியிருக்க வாய்ப்புண்டோ அப்படின்ற மாதிரி நயன்தாரா பேரும் அடிபடுது.
இல்லை, நயன்தாரா சிம்ரன் பெரும்பாலும் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் கூட நீங்கள் யார் வேணாலும் இருக்கட்டும், நயன்தாராவோ ஜோதிகாவோ லைலாவோ நல்லது தானே சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை வந்து எப்படி தவறாக எடுத்துக்க முடியும்?
ஏன்னா ஜோதிகான்னு எதை வச்சு சொன்னாங்கன்னா, அவங்களே ஸ்டேஜ்ல டப்பா ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொன்னதுனால இவங்க டப்பா கார்டல் பண்ணதுனால ரிலேட் பண்ணிக்கிட்டாங்களோ?
இல்லைங்க, அது அரசியல் மேடை கிடையாது. இன்னொன்று, இவங்க பெரிய தமிழ் புலவர்கள்லாம் கிடையாது. ஒரே சிலேடையாக சொல்லி அல்லது மறைமுகமாக சொல்லி மக்களுக்கு உணர்த்தணும்லாம் நினைக்கிற அளவுக்கு இவங்க வந்து அப்படி பெரிய பேச்சாளர்கள்லாம் கிடையாது. ஏதோ போகிற போக்கில் இவங்க ஒன்று சொல்ல அதை நம்ம கரெக்டாக கொண்டு வந்து வேற ஒன்றத்தோட கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு சீரியஸ் எல்லாம் அதை எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அடுத்ததா தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல கமல் பேசின ஒரு விஷயம் வந்து என்ன ஆண்டவர் டபுள் மீனிங்கா பேசியிருக்காருன்னு ஃபேன்ஸே டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க. சோ அத பத்தி உங்களோட கருத்து?
இல்லைங்க, அது என்னன்னா இப்போ கொஞ்சம் ஒரு ஏஜ் தாண்டும் பொழுது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாருக்குமே நடக்கிறது தான். இப்போ சிவகுமார் வந்து ஒரு மேடையில் என் பையனை தவிர வேற எவன் அந்த மாதிரிலாம் சிக்ஸ் பேக் வச்சான்னு பேசிட்டாரு. இப்போ அவருக்கு வந்து அந்த ஏஜ் தான். இன்னொன்று, எல்லாத்தையும் தாண்டி தன்னுடைய பையனை வந்து நம்ம ப்ரைஸ் பண்ணி பேசணும்னு நினச்சி பேசுறது. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பேசுகிறோம், இது என்னவா மாறும், இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா வந்து எப்படி இருக்குது, இதை எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இப்போ வராது. அந்த பேசுகிற நேரம் ஏதோ ஒன்று தோணும், டக்குன்னு பேசிடுறாங்க. அன்னைக்கு நல்ல வேலையாக அது ரொம்ப த்ரிஷா ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவரும் வந்து வேற அர்த்தத்தில் பேசினதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இங்கே மக்கள் வந்து வெவ்வேறு மாதிரி அதை பார்க்குறாங்க. இன்னொன்று, தமிழுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. தமிழில் பல நல்ல வார்த்தைகளை கெடுத்து வச்சுருக்காங்க, அதுக்கு இன்னொரு அர்த்தம் கொடுத்து. ஸோ அதனால் அந்த மாதிரி கூட இருக்கலாமே தவிர கமலும் வந்து ஏதோ பர்பஸாக அவங்கள வந்து அப்படி டபுள் மீனிங்கில் பேசுனாருன்னு நம்ம எடுத்துக்க வேண்டாமே.
ஆனா வந்து நீங்க சொன்னீங்க அது என்னவா மாறும்னு அவங்களுக்கு தெரியல. நீ இவ்வளவு வருஷம் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க, நிறைய மேடைகள்ல பேசியிருப்பாங்க, அந்த ஒரு புரிதல் கூடவா இருக்காது?
அதாங்க ஏஜ் தான் காரணம்னு நான் சொல்கிறேனே. நீங்கள் குறிப்பிட்ட ஏஜை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புரிதல் வந்து தோணுனாலும் வராது. வாய் ஒன்று பேசும், மனசு ஒன்று நினைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ அதுதான் நடந்திருக்குமோன்னு நான் நினைக்கிறேன்.
தக் லைஃப் எப்படிப்பட்ட படமா இருக்க போகுது?
தக் லைஃப் வந்து ஒரு விறுவிறுப்பான படமாக இருக்கும். அப்பா மாதிரி ஒரு இடத்துல கமலும், மகன் மாதிரி ஒரு இடத்துல சிம்புவும். அப்பா மகன் கிடையாது ரெண்டு பேரும். ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வார் அது என்னவா முடியுது அப்படிங்கிறது தான் அந்த படம். ரெண்டு பேருக்குமே வந்து ஆக்டிங் ஸ்கோப் உள்ள படம் அது. முக்கியமாக சிம்புவுக்கு. ஏன்னா கமல் மாதிரி ஒரு பெரிய லெஜண்டோட மோதும் பொழுது நீங்கள் எப்படி நடிக்கணும் என்னங்கிறதெல்லாம் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவரை வந்து ஓவர் கம் பண்ணி நீங்கள் கைத்தட்டல் வாங்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அப்படி ஒரு கேரக்டரை அதில் பண்ணியிருக்காரு அவர். நிச்சயமாக படம் வரும்போது கமல் வந்து ஏகப்பட்ட விருதுகளை குவிச்சிட்டாரு, அவருக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் சிம்புக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும்.
நெக்ஸ்ட் வந்து சிவகுமார் அவர்கள் பேசின ஒரு விஷயம், அந்த சிக்ஸ் பேக்கு ஹம்பிளா சொல்றேன்னு ஆரம்பிச்சாரு. ஆனா நிறைய பேர் என்னப்பா இவ்ளோ மண்டகனம் அப்படின்றது வந்து சொல்றாங்க. சோ அவருக்கு கர்வம் இருக்கா?
எங்க அப்படி நம்ம சொல்லவே கூடாது. நான் அதுதான் சொல்கிறேனே, அவருடைய வயது நீங்கள் முதல்ல அதை கருத்தில் எடுத்துக்கணும். இப்போ வயசானவங்க என்ன வேணாலும் சொல்லலாமா, அப்போ நாங்கள் பொறுத்துட்டு போகணுமான்னு இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை நிச்சயமாக கேட்கும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது தான் அதோடைய இம்பேக்ட் என்னங்கிறதே தெரியும். ஒவ்வொரு வீட்லையும் அவர் வயதை வைத்த யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ அவங்களையும் இவரையும் கம்பேர் பண்ணாலே இதை நீங்கள் வந்து அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க கூடாதுன்னு தெரியும். பட் அதை இவ்வளோ பெரிய விஷயமா கொண்டு போயிட்டாங்க. இன்னொன்று, தான் மகனை அங்கே ப்ரைஸ் பண்ணி பேசணுங்கிற ஒரு நோக்கம்தான் அவருக்கு இருந்ததே தவிர, அது ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி யாரெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அதில் நம்ம பையன் எத்தனாவது இடத்துல இருக்கான் அப்படின்னு அவர் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த மேடையில் அவர் பையனை வந்து வியந்து பேசணும், அவ்வளோதான். இன்னொன்று வந்து வாரணம் ஆயிரம் படம் பண்ணும்போது இது மாதிரி சொன்னார் அவர். வாரணம் ஆயிரம் ப்ரெஸ் மீட்ல இந்த படத்துக்காக என் பையன் வந்து 3 மாதம் வெறும் தழையை மட்டுமே தின்னுட்டு இருந்திருக்கான், இலை தழைகளை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், அவனுக்கு சாப்பாடுங்கிறதே இல்லை அப்படின்லாம் சொன்னார். அன்னைக்கு வந்து நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. பாரு, ஒரு அப்பாவுக்கு முன்னால் பையன் வந்து எப்படி அந்த கேரக்டருக்காக இருந்திருக்காரு. சிவகுமார் கூட எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு, ஆனால் சூர்யா அளவுக்கு அவர் மெனக்கிட்டு எதுவுமே பண்ணதில்லை. அவரே வியந்து பேசுகிற அளவுக்கு இவர் ஒரு முயற்சி பண்ணியிருக்காருன்னா நமக்கு அன்னைக்கு தோணுச்சு. அதை தான் இன்னைக்கு சொல்றாரு அவர். இத்தனை வருஷம் கழிச்சு அவர் பிரசன்ட் பண்ணும்போது தப்பா மாறிடுச்சு, அவ்வளவுதான்.
அண்ட் வந்து இப்போ சூர்யாவோட கம்பேரிசன்ஸ் எல்லாம் வருது. இவருக்கு முன்னாடியே விஷால் வச்சுட்டாங்க, இவருக்கு முன்னாடியே அருண் விஜய் வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரிலாம். இந்த கம்பேரிசன் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நம்ம சொல்றது தானேங்க. இப்போ இதெல்லாம் சிவகுமாருக்கே தெரியுமான்னு தெரியாது இல்லை. இவ்வளவு சர்ச்சையை இது உருவாக்கி இருக்குங்கிறதே சிவகுமாருக்கு இப்போ கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ அவர் பார்வைக்கு அதை கொண்டு போக மாட்டாங்க, எதுக்கு அவருக்கு ஒரு மன அழுத்தத்தை நம்ம கொடுக்கணும், அவருக்கு தெரியாமலே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, அவரும் வந்து அந்த சினிமா மேடையில் இருந்ததோட சரி, அதுக்கப்புறம் சினிமாவை வந்து அவர் பெருசாக தேடி பிடிச்சி அது தொடர்பான விஷயங்களெல்லாம் பின்தொடர வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் வந்து கம்பராமாயணம், மகாபாரதம் அப்படின்னு அப்படி போயிட்டார். அவர் ஒரு பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளராக மாறி பல கல்லூரிகளுக்கு போய் பேசுகிறாரு, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருக்காரு. ஸோ அதனால வந்து அவர் இதை ஃபாலோ பண்ணிட்டுலாம் போக மாட்டார்.
இப்போ நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, சூர்யாவோட டவுன்ஃபாலுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி.
அப்போ கார்த்தி ஜெயிக்கிறாரு எப்படி? கார்த்தி படங்கள் ஹிட் ஆகிட்டு தானே இருக்கு, அதே ஃபேமிலி தானே.
அப்போ அப்படி சொல்லக்கூடாது இல்லை. நீங்கள் கதை கேட்கும் பொழுது அந்த கதையை சரியாக கேட்குறீங்களாங்கிறது தான். சூர்யாவை பொறுத்தளவுக்கு அவர் கேட்டு தேர்ந்தெடுக்கிற கதைகள் எல்லாமே தப்பாக இருக்குது. அதனால அவருக்கு டவுன்ஃபால் ஆகிருக்கே தவிர கார்த்தி கேட்குற கதைகள் இன்னும் அவர் வந்து ரொம்ப வேற மாதிரி கேட்குறாரு. அவர் சூர்யாட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இங்கே காமிச்சிட்டாரு. அதுலேருந்து இறங்கி ஒரு படம் அவரால் பண்ண முடியல, அதுதான் பிரச்சனை. பட் கார்த்திக்கு அந்த வளையம்லாம் கிடையாது. அவர் உள்ள வந்து என்ன மாதிரி கதைகளை வேணாலும் தேர்ந்தெடுத்து நடிப்போங்கிற மாதிரி அவர் இருக்கார். ஸோ அதுதான் ரெண்டு பேருக்குமான பிரச்சனையாக இருக்குது. சூர்யாவை பொறுத்தளவுக்கு இந்த ரெட்ரோ வந்து கை கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க ஜோதிகானாலதான் சூர்யா பேட் ஸ்கிரிப்ட்ஸ் சூஸ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி.
அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு காலத்தில் விஜயகாந்துக்காக பிரேமலதா கதை கேட்க ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. ஒரு முறை விஜயகாந்த்கிட்ட பேசும்போது விஜயகாந்த் ரொம்ப வருத்தமாக சொன்னார், சார் எனக்காக என் ஒய்ஃப் கேட்கறதுல என்ன சார் தப்பு? நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது என் குடும்பத்தில் என் ஒய்ஃப் மட்டும்தான். அப்போ அவங்க வந்து உட்காந்து கதை கேட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதே ஒரு பெரிய செய்தியை எழுதுறீங்கன்னு அன்னைக்கு விஜயகாந்த் குறப்பட்டுக்கிட்டாரு. அதே தானே இதுலேயும் ஜோதிகாவை விட சூர்யா நல்லா இருக்கணும்னு யார் நினைக்க முடியும்? அப்போ அவங்க உட்காந்து கதை கேட்குறாங்க. ஒருவேளை அந்த ஜட்ஜ்மெண்ட் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் அவங்க கதை கேட்கறது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை, அது அவங்களுக்கான உரிமை தானே.
ஸோ இப்போ கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சூர்யா ஃபேன்ஸை கங்குவாலேருந்து மீட் எடுத்துருவாரா?
<laughs> தெரியல. ஆனால் கங்குவா அளவுக்கு மோசமான ஒரு படத்தை கார்த்திக் சுப்புராஜ் கொடுக்க மாட்டார். ஏன்னா கங்குவாவில் வந்து என்ன கதை இருந்துச்சு, ஏன் அவ்வளோ கத்துனாங்க, எதுக்காக அப்படி ஒரு படத்தை எடுத்தாங்கன்னு இன்னி வரைக்கும் நமக்கு தெரியல. அதுல ஏன் சூர்யா நடிச்சாருன்னு சூர்யாவுக்கே இப்போ யோசிச்சு பார்த்தாருன்னா பெரிய குழப்பமா இருக்கும். ஆனால் கார்த்திக் சுப்புராஜை பொறுத்தளவுக்கு எப்பவுமே அவர் வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டர், ஒரு மினிமம் கேரண்டி அவர் படத்தில் எப்பவுமே இருக்கும். எவ்வளவு படம் இது வரைக்கும் அவர் எடுத்திருந்தாலும் எந்த படத்தையுமே வந்து ரொம்ப மோசமான படம்னு யாருமே விமர்சிச்சது இல்லை. பரவாயில்லப்பாம்பாங்க, நல்லா இருக்கும்பாங்க. அதை தாண்டி கீழே வந்து ஒரு படம் வந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து எபோவ் ஆவரேஜாகவும் இருக்கலாம், இல்லை ஆவரேஜாகவும் இருக்கலாம். ஒரேடியாக குப்பையாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
சூர்யாக்கான கம்பேக்கா கண்டிப்பா இருக்கும்.
அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, நம்மளும் அதுதானே விரும்புகிறோம்.
நெக்ஸ்டா வந்து விஜய் அவர்கள் நடத்திய கோவை ரோட் ஷோ. ஸோ ஓட்டு குவிக்கிறாரா?
அதாவதுங்க, இந்த 18 வயசுலேருந்து ஒரு 24 வயசு வரைக்கும் இருக்கிற இளைஞர்கள் இன்னைக்கு விஜயை விரும்புகிறாங்க. அதை வந்து நம்ம அந்த ரோட் ஷோவில் பார்த்தோம். பல பேர் இங்கே ரோட் ஷோ பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அரசியலில் வந்து ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா நீங்கள் குவாட்டரும் கோழி பிரியாணியும் இல்லாமல் அந்த கூட்டத்தை கூட்டவே முடியாது. எல்லா கட்சிகளுக்கும் இந்த நிர்பந்தம் இன்னைக்கு வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டம் கூடுதுன்னா விஜய்க்கு தான் கூடுது. அவர் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கு. வீட்டை விட்டு வெளியில வரமாட்டேங்கிறாரு, உடனே உடனே கருத்துக்களை சொல்ல மாட்டேங்கிறாரு, ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருந்தாலும் இந்த இளைஞர் கூட்டம் வந்து ஒரு வெறித்தனமாக அவரை நம்புது. அவங்க கையில் ஓட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய பயமாகவும் இருக்கு. ஏன்னா அரசியல் புரிதல் இல்லாத இளைஞர்கள் ஒரு தவறான முடிவு எடுத்தால் அந்த சமூகம் என்ன ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க. சொல்ல முடியாது, நாளைக்கு விஜய் வந்து ஒருவேளை ஜெயிச்சு முதலமைச்சராகவே ஆயிட்டா கூட இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஆட்சி பண்றாருன்னு வைங்களேன், நம்ம ஏன் அதை வந்து நெகட்டிவாக பார்க்கணும், பாசிட்டிவாகவே பார்ப்போமே. அப்போ இந்த இளைஞர்கள் எடுத்த முடிவு சரின்னு தானே நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த ரோட் ஷோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கும். அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும். என்னன்னா, இப்போ விஜயை நம்ம தனிமைப்படுத்திட்டோம், அதிமுகவும் விஜயும் சேருவதாக இருந்ததை நாம வந்து அழகாக பிரித்து பிஜேபியோட கோத்து விட்டோம். அப்போ இந்த கூட்டணி இருக்கிறதுக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை, விஜய் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ இந்த கூட்டம் பார்க்கும் பொழுது அவர் தனிமைப்படுத்தப்படவில்லை, மக்களோடு கூட்டணி வச்சிருக்காருங்கிற மாதிரி தான் ஒரு எண்ணம் உருவாகுது. இப்போ இந்த ஷோ இருக்கு இல்லையா, இந்த ரோட் ஷோவை நீ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர் பண்ணுவார். அப்போ ஒரு அதிரி புதிரியான ஒரு கூட்டம் அவர் பின்னால் வரும். ஒரு அது அது அரசியல் கட்சிகள் இதை எப்படி சமாளிக்க போகுதுங்கிறது தான் இப்போ நம்முடைய கேள்வியாக இருக்கு.
விஜய் மாநாடு நடத்தினப்போ நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ விஜய் மேல நிறைய சர்ச்சைகள் வந்தது. ஆனா ரோட் ஷோக்கு விஜய் மேல அப்படி எதுவும் வரலையே, ஆதரவு அதிகமாயிடுச்சு போலே.
இல்லை, அதில் சர்ச்சை இருந்ததுன்னா அந்த வர்ற வழியில் அவங்க கேலப்பாக வந்தாங்க, வேற வேற மாதிரி வந்தாங்க, அது ஆக்சிடென்ட் ஆச்சு, சிலர் இறந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அதுக்கு விஜய் சரியான முறையில் ஒரு அஞ்சலி செலுத்தலை, அவங்க வீட்டுக்கு போகலைங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இந்த அளவும் இருக்கு. ஆனால் இந்த ரோட் ஷோவில் பெரும்பாலும் வந்து எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. மரத்து மேலே இருந்தெல்லாம் நேராக வேனில் குதிச்சுட்டாங்க. அவரே பயந்து போய் ஐயோ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாரு. இன்னொன்று வந்து இந்த விமான நிலையமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சிருச்சு. அங்கே பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாமே இந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ரோட் ஷோ இருந்துச்சு. பட் அசம்பாவிதம் எதுவும் இல்லை.
எப்படி விஜய் பத்தி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோமோ, எஸ்சிஎஸ்சி அவர் ஒய்ஃப்க்கு கொடுத்த காரு அத பத்தி பர்த்டே கொண்டாடி இருக்காங்க. விஜய் போலையா, டச்லயே இல்லையா அவங்க பேரண்ட்ஸோட?
இல்லை, அது எப்படி டச்சில் இல்லாமல் இருப்பார்? அவங்க அம்மாட்ட அவர் ரெகுலராக பேசிகிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் அவரும் அடிக்கடி மீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க அம்மா அங்கே போயிடுவாங்க, அவர் அம்மாவை பார்க்கணும்னா இரவு நேரத்தில் வந்து பார்த்துட்டு திரும்ப போகிறாரு. இதெல்லாம் நடக்குது. பட் அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த விரிசல்ங்கிறது கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. ஒரேடியாக அவர் வந்து அவங்க அப்பாட்ட பேரன்பு செலுத்துவாரான்னா இல்லை. அது வந்து ஒரு நாம்கி வாசா என்ன இப்போ நாளைக்கு வந்து ஒரு ஒரு 10 பேர் கேட்பாங்கல்ல, உங்கள் அப்பா அம்மாவே நீ மதிக்கல, நீ ஒரு அட்வைஸ் பண்ணுறியா எங்களுக்கு அப்படின்லாம் அரசியல் கட்சிகள் கேட்கும்ல. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாரு, எங்கே மீட்டிங் நடந்தாலும் அவங்க 2 பேரும் முதல்ல முன்வரிசையில் உட்கார வச்சிடுறாரு. அவங்க அப்பா வந்து பேசுகிறாரு, பேசல. நான் என்ன இடத்த என் பிள்ளைக்காக நினச்சேன்னா அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டார். அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவராக வரணும்னு நினைச்சாரு, அந்த இடத்துக்கு வந்துட்டார் பையன். அந்த சாட்டிஸ்ஃபைடாக ஒரு முகத்தில் இருக்கு இல்லையா? இவங்க தனி ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரே அடியாக வந்து அவங்க 2 பேரும் சந்திக்கல போகலன்னா சொல்ல முடியாது.
Thank you so much sir, நிறைய இன்சைடர்ஸ் எல்லாமே தந்தீங்க. ஸோ மக்களே, நீங்களும் இந்த வீடியோ பார்த்து நிறைய கோலிவுட் இன்சைட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். Thank you so much for your time sir. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.